தமிழ்நாடு வேளாண் பல்கலை, VST tillers tractors நிறுவனத்திற்கு இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் தமிழ்நாடு முழுவதும் சிறு பண்ணைகள், வயல்களில் விவசாயம் தொடர்பான பணிகளை இயந்திரமயமாக்கல் குறித்து அதிக விழிப்புணர்வை ஊக்குவிப்பதற்கும் மற்றும் பயிற்சியளிப்பதற்கும் சிறிய விவசாய இயந்திரங்கள் தயாரிப்பில் இந்தியாவின் முன்னணி நிறுவனமான VST tillers tractors limited உடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த உத்திசார்ந்த முக்கிய ஒத்துழைப்பு திட்டமானது உள்நாட்டளவிலும் மற்றும் உலக அளவிலும் நிலையான உணவு உற்பத்திக்கு ஆதரவளிப்பதற்காக தொழில்நுட்பம், வேளாண்மை மற்றும் கல்வி சார்ந்த மேம்பட்ட தீர்வுகளை உருவாக்கி விவசாயிகளுக்கு வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது.
ஆராய்ச்சி நிறுவனத்தின் டீன் டாக்டர் ஏ. ரவிவாஜ் கூறும்போது, தமிழ்நாட்டில் உள்ள பல்துறை வேளாண்மைக்கேற்ப உகந்த பண்ணை இயந்திர தொழில்நுட்பத்தின் மூலம் உற்பத்தியை மேம்படுத்துவதும் எதிர்பார்க்கப்படுகிறது என்றார்.